சார் மேக்கப் பண்ணிட்டு எங்கே போகிறீங்க சார்? எங்கே போகிறீங்க மேக்கப் பண்ணிட்டுன்னு நான் கேட்குறேன். ஹலோ சார், சார், டேய், எங்கே போகிற மேக்கப் பண்ணிட்டுன்னு கேட்குறேன். என்ன மிரட்டுற? ஓவரா சீனை போட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், சோறு போட மாட்டேன் பார்த்துக்க. அப்போ மட்டும் எப்படி நைஸ் பழம் இவ்வளோ வேகமாக மேக்கப் பண்ணிட்டு எங்கே போகிற? எங்கே போகிறாய்? மீச, ஏ மீச, மீசையா நீ? இங்கே ஸ்பீடாக மேக்கப் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு வேக வேகமாக பண்ணிவிட்டு இப்போ உடனே கிளம்பணும். மழை வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, அவ்வளோ ஸ்பீடு மேக்கப்புங்க. பாருங்க, என்ன ஸ்பீடாக மேக்கப் பண்ணுறியா பையன். பண்ணிட்டு இவ்வளோ மேக்கப் பண்ணிவிட்டு எங்கடா தம்பி போகிற? ஊர் சுத்த ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. உனக்கு வீட்டுக்கு வந்தால் சோறு போட்டுறாங்க, அதனால் நீ மறுபடியும் ஊர் சுத்த போகலாம். பாவம், அதாவது மழையில் சாப்பாடு இல்லாமல் எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்குங்க, சாப்பிடாம ஒரு இடத்துல படுத்துருக்குங்க. உனக்கு மாதிரியா வந்து கதவை தட்டினோனே சாப்பாடு போடுறதுக்கு கேட்குறேன். ஏ டூம்ஸு, டூமு, டூம் குட்டி, டூமே. ஆஹா, கண்டுக்காது. இங்க பாருங்க. டேய் டூமே, ஐயோ ஐயோ, அங்கே வச்சு க்ளீன் பண்ணுறாராம். டேய், ஓவராக போகிறடா, சொகுசு சொகுசு. யா ஐயா, போடா டேய்.